Hello friends, welcome to MAL 's Kitchen. நமக்கு வெந்நீர் மட்டும் போதும், ஒரு நிமிஷத்தில் நம்ம ரசம் ரெடி பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ரசப்பொடிக்கு கருவேப்பிலையை நல்லா உருவி தண்ணியில் போட்டு கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, ரசப்பொடி நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. இதை இப்போ தண்ணியில் வடிகட்டி காய வச்சுக்கோங்க. ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் மற்றதும் நம்ம எடுத்துக்கலாம். துவரம்பருப்பை நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சான்னா ரசப்பொடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சு இதை ரசம் வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். எண்ணெய் ஒன்றும் நீங்கள் சேர்க்காம ட்ரை பேன்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. கறிக்க விடாமல் நல்லா பொரித்து வறுத்து எடுத்துக்கோங்க துவரம்பருப்பை. இந்த அளவுக்கு வறுந்தோடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்தோம் இல்லையா, கொத்தமல்லி 1.5 கப் சேர்த்துக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் எல்லாம் எடுங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், மல்லி நமக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ இதை துவரம்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை கப் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் ஒன்று போல் வறுத்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதை வறுக்கும்போது நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஜீரகம் எல்லாம் சீக்கிரம் கரிஞ்சிரும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே துவரம்பருப்பும் மல்லியும் வறுத்து வச்சோம்ல, இதில் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் இந்த அளவு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். நான் 8 வத்தல் இதில் சேர்க்குறேன். பெரிய வத்தலாக இருக்கிறதுனால 8 வத்தல் சேர்க்க, சின்ன வத்தலாக இருந்தால் 2 கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை கழுவி காய வச்சோம்ல, இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வத்தலும் கருவேப்பிலையும் நமக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு. மிக்சியில் பொடிகிற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சோம்ல எல்லாத்தையுமே இதில் ஒன் டைம் கலந்து விட்டு வறுத்துருங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறட்டும். பாருங்கள், கருவேப்பிலை எந்த அளவுக்கு நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு மிக்சியில் பொடி பண்ண முடியும். ஆறட்டும். இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் நமக்கு கருவேப்பிலை கிறிஸ்பியாக வரும். அவ்வளோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகோட கலர் வந்து நமக்கு வெள்ளையாக வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா நமக்கு பொட்டி வருது. அதோட கலரும் ஒயிட் கலரில் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நமக்கு சீக்கிரம் பொரிஞ்சிரும். இது கூடவே 10 வத்தல் வந்து சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ரசத்துக்கு தாளிப்பு கொடுக்கணும்ல, அதுக்காண்டி தான் இதை ஃப்ரை பண்ணுறோம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடுகு நமக்கு வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க கடுகை. கருவேப்பிலை வத்தலுமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. வத்தலும் கருவேப்பிலையும் கிறிஸ்பியாகிற வரைக்கும் பொரிச்சிக்கலாம். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள கொட்டை, நார், ஓடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சூடு ஏறி அது வந்து நல்லா நமக்கு மிக்சியில் பொடிகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், புளி இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் 30-35 பல் பூண்டு இருக்கும். அதாவது ஒரு தடவை இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி தட்டுவோம்ல, அதில் இடித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிடுங்க. இதை வந்து ட்ரை பேனில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு ஃப்ரை பண்ணும்போது அது வந்து ஒட்டி தான் பிடிக்கும் பேனில். நம்ம அதை எடுத்துக்கலாம். பிறகு அதில் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அது ட்ரையற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா ஃப்ரையாக வந்திருக்குல்ல, இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ரசத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல பருப்பு, மல்லி, வத்தல் எல்லாமே இதை வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சோம்ல புளியை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காயத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
எந்த பொடி அரைச்சாலும் நீங்கள் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். கல்லுப்பு வந்து 1/4 கப் சேர்த்துக்கிறேன். இப்போ இவ்வளோத்தையும் கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பொடியாட்டு அரைச்சிடாதீங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த ரசப்பொடியை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சானா ஒரு 3 மாதம் அப்படியே இருக்கும். கடுகு, ஜீரகம், வத்தல்லாம் ஃப்ரை பண்ணல, இதை இதில் சேர்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் எடுத்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் ரசம் இன்ஸ்டண்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மணமான ரசப்பொடி ரெடியாக இருக்குது. இதில் நீங்கள் 2 ஸ்பூன் எடுத்துட்டு சூடான வெந்நீர் கலந்து தக்காளியும் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. தேவையாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வெளியே வச்சா கூட போதும், 3 மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். இப்படி ரொம்ப மையாக அரைக்காமல் இப்படி பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணோம்ல, இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடி கூட நல்ல சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. 3 டம்ளர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் ரசப்பொடிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவை இருந்தால் ஒரு தக்காளி எடுத்து நல்லா மேஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கூடவே மல்லிக்கீரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரசம் ரெடியாக இருக்குது. சுட சுட சாதம் வச்சுக்கோங்க. இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு சுட சுட ரசம் ரெடியாக இருக்குது. இந்த ரச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.